டிஃபன் தயாரா இஸ் பிரேக்ஃபஸ்ட் ரெடி இஸ் பிரேக்ஃபஸ்ட் ரெடி இப்போதெல்லாம் நீங்க மிகவும் சோம்பேறியாக இருக்கிறீர்கள் யூ ஆர் வெரி லேசி நவ் டேஸ் யூ ஆர் வெரி லேசி நவ் டேஸ் அவனை வீட்டிற்கு கூட்டிட்டு போனியா டிட் யூ டேக் ஹிம் ஹோம் டேக் ஹிம் ஹோம் அப்படித்தான் அவன் திட்டினான் தட்ஸ் ஹவ் ஹீஸ் கோல்டெட் That's how he scolded. Yaro Sonargal Someone said, someone said, En vishyathil ni mookai nuzhikkaadhe. Don't poke your nose in my matter. Don't poke your nose in my matter. Yalla vattayum kalakkaadhe. Don't mix everything. Don't mix everything. Enakku thookam varavamadhi irukku. I feel sleepy. I feel sleepy. Ippo mani enna? What is the time now? What is the time now? Avar namba mudiyathavar. He is incredible. He is incredible. Andhamadiri tittaadhe. Don't scold like that. Magangalai kadikkaadhe. Don't bite your nails. Don't bite your nails. I... Naan pookku varathu I am stuck in traffic. I am stuck in traffic. Thondharavukku vannikkavam. Sorry for the trouble. Sorry for the trouble. Nee, yen thirumba vandhai. Why did you come again? Why did you come again? Prachanaganai undakka She's gonna make troubles. She's gonna make troubles. Neengal en amma vaipol. இருக்கிறாய் ாய் ர் மை மோங் டு ஆர் லைக் மை மோங் ஒழுங்காக நடந்து கொள் பிஹேவ் பிஹேவ் யோர் யோர் பிஹேவியோசஸ் என் கண்களை கட்டு பிளைண்ட் ஃபோல்ட் மீ பிளைண்ட் ஃபோல்ட் மீ மூக்கை சிந்து ப்ளோ யோர் நோஸ் ப்ளோ யோர் நோஸ் நெருப்பை அணை புட் அவுட் த ஃபயர் புட் அவுட் த ஃபயர் குடையை மடக்கு ஃபல் தி அம்பிரலா குடையை விரி. நாம் எப்படி வருவோம் ஹவ் வில் பிகம் ஹவ் வில் பிகம் உங்களை யார் பார்த்தார்கள் ஹூ ஹேட் சீன் யூ ஹூ ஹேட் சீன் யூ யாரெல்லாம் போகவில்லை ஹூ ஆல் டோன்ட் கோம் ஹூ ஆல் டோன்ட் கோ இது எப்படி வேலை செய்கிறது ஹவு டஸ் இட் ஒர்க் ஹவ் டஸ் இட் ஒர்க் நான் அங்கு செல்லவில்லை ஐ டிண்ட் கோ தேர் ஐ டிடெண்ட் கோ தேர் அதை செய்வதற்கு வருத்தப்படுகிறேன் ஐ ரிக்ரெட் டூயிங் இட் ஐ ரிக்ரெட் டூயிங் இட் எனக்கு எல்லாம் தெரியும் ஐ நோ எவ்ரிதி என்னிடம் உண்மையை சொல் ஹெல்மீ த்ரூத் டெல் மீ த ட்ரூத் நான் எழுது கொண்டிருப்பேன் நான் அவனை காலையில் சந்திச்சேன் நீ அங்க போகும்போது எனக்கு ஃபோன் பண்ணு நான் செங்கல்பட்டில் இருந்தேன் ஐ வாஸ் இன் செங்கல்பட்டு ஐ வாஸ் இன் செங்கல்பட்டு அவன் வாய்ப்பை தவறிவிட்டாள் ஷர்ன்ி மிஸ்ட் ஹர்டர்ன் இது உண்மையாக நன்றாக இருக்கிறதா இஸ் திஸ் குட் இஸ் திஸ் குட் அவனுக்கு முன்னாடி நான் அதை முடிக்கிறேன் ஐ வில் ஃபினிஷ் இட் பிஃபோர் ஹிம் ஐ வில் பினிஷ் இட் பிஃபோர் ஹிம் நான் என்ன அர்த்தத்தில் கூறினேன் என்பதை நீ புரிந்து கொண்டாய் என்று நம்புகிறேன் I hope you understand what I meant. I hope you understand what I meant. <inaudible> I can learn everything. I can learn everything. This is not easy to do. This is not easy to do. Go and get your things. Go and get your things.